அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி கிடைக்கும் இனிமையான நேரமாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியான குரு ஐந்தில் இருக்கிறாருங்க அது மட்டுமல்லாது தனி மிக வலுவாக சகாயஸ்தானத்தில் விற்றார் எனவே அனைத்து காரியங்களிலும் நல்ல பல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி கிடைக்கும் ஒரு தருணமாகவும் நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நல்ல செய்தி மிக இனிமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் பரி விதமாக பல நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அதிலும் குறிப்பாக குரு பகவான் மிகவும் வலுவாக அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளித்தரக்கூடிய மேசராசியில் சஞ்சரிக்கிறாரங்க இன்னும் இரு மாதங்கள்ல மேசராசியை விட்டு விலகி அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி விடான ரிசவராசியில் அமரப்போகிறார் எனவே இந்த தருணத்துல இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை குருவின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும் உணர்ச்சி வசப்படாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் பல்வேறு விதத்தில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் அனைத்து விதமான காரியங்களையும் திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக அவருக்கு பிடித்த கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நிறைந்த மாறுதல் கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையிலும் அபரிவிதமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனி தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறார் கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான் ராகு மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது கனிராசிலும் அமர்ந்த இருப்பது சமபலம் பெற்ற கிரகநிலைகளின் அமைப்பில் இருப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பும் இருக்கலாம் சமபலம் பொருந்திய நிலையாக இருந்தாலும் கூட உங்களுடைய சிறு முயற்சி என்பது அவை காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வெற்றி என்ற ஸ்தானத்தில் சரிவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ராகு கேதுவின் அமைப்பு இந்த வாரத்தில் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான தடைகள் விலகி புதிதாக நல்ல பல காரியங்கள்ல மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது செவ்வாய் இந்த வாரம் முழுவதும் தனுசு ராசியில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிற அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அபரிவிதமான நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க எனவே பல காரியங்கள்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் புதிதாக நிலம் வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் காரிய வெற்றியை நிறைந்து பாருங்க விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் பல காரிய தடைகள் விலகி மங்கள காரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்ல பல புதிய வாய்ப்புகள் நற்செய்தியாக உங்களது இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது சூரியன் மிக வலுவாக மகர ராசியில் சஞ்சரைக்கிறாருங்க சூரியனின் அமைப்பு மெல்ல மெல்ல அனைத்து விதமான காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த திரு பல புதிய வாய்ப்புகளை தைரியமாக அலைச்சலும் துணிச்சும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சூரியன் சூரியனின் அமைப்பு என்பது பல்வேறு வகையான சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மகர ராசியில் சுக்கரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதும் தனுசு ராசியில் சுக்கரன் கிரகமாக குரு பார்க்கப்படுகிறாருங்க குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் கிரகமாக இருப்பதால் குருவின் ஆட்சி வீடான தனுசராசியில் அமர்ந்து இருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல பல காரிய வெற்றியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யா இருக்கக்கூடிய புதனும் ராசியில் சஞ்ச ஆரங்க இந்த கிரக நிலைகள் மிகவும் வலுவாக தனுசு ராசியில் சஞ்சரிப்பது பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த வாரத்தில் செவ்வாய் சுக்கரன் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிப்பது பல தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் பல்வேறு விதமான காரியங்கள்ல நல்ல பல செய்தி இனிமையாக பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று சாதகமாக உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிறைந்த நன்மை கிடைக்கும் அதற்கு பிறகு மிதுன ராசி மற்றும் கடக ராசி என இரண்டு இடங்களிலும் சஞ்சரிக்கப் போகிற உச்சம் பெற்று நிறைவடைந்ததற்கு பிறகு இந்த வாரத்தின் இறுதியில் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு அவர் ஆட்சி பலம் பெறுகிறார் எனவேதான் சந்திரனின் அமைப்பு காரணமாக பல புதிய வாய்ப்புகளை ஆக்கப்பூர்வமாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல இனிமையான செய்திகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் வாரத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதி மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக மூன்றில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை வென்று சாதனை புரியக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க தொழில்துறை வியாபாரத்துறையில் எதிர்பார்த்த லாபங்கள் மிகவும் அபரிவிதமாக கை ஒரு இனிமையான தருணமாக பார்க்க புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குரு பகவான் பலம் பெற்று தருணத்தில் அனைத்து விதமான நல்ல ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது அனைத்து விதமான காரியங்களிலும் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலகி நன்மை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது ஆனால் அதே சமயம் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுவது நிச்சயமாக சந்திரன் அஷ்டம தருணத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க அந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் செவ்வாய் சுக்கரன் புதன் போன்ற கிரகநிலைகளும் அமர்ந்திருப்பதால் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான மேற்கொள்ள கூடாது சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தனுசு ராசிக்காரர்களுக்கு தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இருந்தாலும் மிக வலிமை வாய்ந்த சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகணிகளும் சாதகமாக இருப்பதால் அனைத்து காரியங்களிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விருதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்